அனைவருக்கும் வணக்கம். இறையருளின் காரணத்தால் நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு சிறப்பு. சிறப்பு என்றால் எதில் சிறப்பு என்ற கேள்வி எழுகிறது. நாம் அனைவரும் வாழ்க்கை என்ற தேர்வில் தினம் பார்த்து அறிந்து கற்று அதை பயிற்சித்து அதனால் கிடைக்கும் பலனை அடைய இவ்வுலகிற்கு வந்தவர்கள். வாழ்க்கை என்பது அரிய வாய்ப்பு என்று கூறுவோரும் உண்டு, ஏன் இந்த வாழ்க்கை என அலுத்துக் கொள்பவரும் உண்டு. இன்னும் இன்னும் வாழ வேண்டும் என்று மேலும் மேலும் ஆசை கொண்டு வாழ்பவரும், நான் அடுத்த பிறவியில் இப்படி வாழ்வேன், அடுத்த பிறவியில் இப்படி வாழ வேண்டும் என்று அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை கொண்டு அதற்கு திட்டம் இடுபவரும் உண்டு. எனக்கு இனி பிறவி வேண்டாம், இப்பிறவியே போதும் என்று வாழ்வை உணர்ந்து இறைவனடி சேர எண்ணுவோரும் உண்டு. இதுபோன்ற பலரது எண்ணத்தை கொண்டு பார்த்தால் வாழ்வில் சிறப்பு என்பது எங்கே என யோசிக்க வைக்கும். என்ன என்று யோசித்து நமது வாழ்வை நாமே சிக்கலாக்கி கொள்ளாமல் அதற்கான வழிகள் என்ன என்று பார்த்தால் செய்வதை சிறப்பாக செய்வதே சிறப்பு. நமது சொந்த வாழ்வில், அதாவது ஒவ்வொருவரின் பர்சனல் லைஃப் தொடங்கும் போது நமக்கு விபரம் தெரிந்து தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிப்பது டீனேஜ் பருவத்தில்தான். அதன் ஆரம்பம் நமது பத்தாம் வகுப்பில் என்ன பாடம் எடுக்க வேண்டும், எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்போதே நமது சொந்த வாழ்க்கை ஆரம்பமாகிறது. படிப்பு அடுத்த இடத்திற்கு செல்ல நமது திறன், அறிவு, விருப்பம் என எதை கொண்டு தீர்மானிக்க வேண்டும் என்றும், யாரை ஆலோசனை கொள்ள வேண்டும் என்றும், நம் திறமைக்கு ஏற்ற உயர்கல்வியா வேலையா என்பது போன்ற பல விஷயங்களுக்கு தீர்வு காணும் நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். மேலும் உடல் வளர்ச்சியில் மாற்றம் ஏற்படும் நேரம் அதை எப்படி எப்படி ஏற்றுக்கொள்வது, எப்படி தன்னைத்தானே பாதுகாத்து கொள்வது போன்ற பல கேள்விகளுக்கு தனித்துவமான முடிவு எடுக்க வேண்டிய நிலையையும், யாரை அணுகுவது நலம் என்ற முடிவையும் நாம் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வது இண்டிபெண்ட் வளர்ச்சி என்றும் இண்டிவிஜுவல் தீர்மானம் என்பதும் முக்கியமானது. இப்போது புரியும் சிறப்பு என்பது எது என்று. சிறப்பை உணர்தலும் சிறப்பற்றது எது என்பதை உணர்ந்து கொண்டு புரிதலும் அவசியமாகிறது. கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், உனது செல்வங்களுக்கு நீங்கள் சொத்து சுகங்களை சம்பாதித்து தருவதை விட அவர்களுக்கு வாழ்வின் பல தருணங்கள் எதை எப்படி கையாள்வது, எதை தவிர்க்க வேண்டும், எதை ஏற்க வேண்டும் என்ற புரிதலை கற்றுத்தருதலே சிறப்பு என்கிறார். இதன் மூலம் நாம் அறிவது சிறப்பு என்பதை புரிந்து கொள்ளும் அறிவை பெறுவதே சிறப்பு. தவறு செய்வதும் தவறான புரிதலும் நம் அனைவரின் வாழ்விலும் நடைபெறும் ஒரு சாதாரண நிகழ்வு.
ஏன் ராமன், கிருஷ்ணன் என கடவுளின் அவதாரங்கள் கூட சில இடங்களில் தீர்வு காண்பதில் சிரமமும் மற்றவர்களின் கருத்துக்களால் சஞ்சலமும் உற்று வருத்தமடைந்ததை ராமாயண, மகாபாரதம் போன்ற இதிகாசங்களின் வாயிலாக நாம் அறிகிறோம். கடவுளின் அவதாரங்களே வாழ்வை நடத்தி செல்ல பல இன்னல்களை சந்தித்திருக்கும் போது நம்மை போன்ற சாதாரண மக்களின் நிலையை சிந்தித்தால் புரியும். வாழ்க்கை என்பது எளிதல்ல, அதை நடத்தி செல்வதும் எளிதல்ல. நடப்பது, நடந்தது, நடக்கப் போவது எல்லாம் நன்மைக்கே என்று ஒரு எளிய வார்த்தைகள் நமது துன்பத்தையும் துயரத்தையும் எளிதாக்கிவிடும். இதிகாசங்களை படிக்க புரிந்து கொள்ள வயது தேவையில்லை. இன்றே இப்போதே அதை கையில் எடுத்தால் நம் வாழ்வின் ஒவ்வொரு செயலுடனும் அது தொடர்புடையது என்பது புரியும். இதை அறிவதே நமது வாழ்வின் சிறப்பு. சிறப்பு என்பது எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற புரிதலே சிறப்பாகும். புரிதலோடு சிறப்பாக வாழ்வை செலுத்துவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.